ஜெயிக்கிறதுக்கான எல்லா பணிகளும் நாங்கள் சார் தொழில் மட்டும் அப்படி சுத்தமாக நம்ம 100% கொடுக்கணும், எதுவாக இருந்தாலும் சார். அதே மாதிரி இதில் ஜெயிக்க அது மட்டும் குறிக்கோளாக வைக்கணும். ஜெயிச்சிட்டோன்னு சொன்னால் அதுக்கப்புறம் கொண்டாட்டம் வேற.
என் வலது கை தோள்பட்டையில் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட கொடி தான் இருக்கும். இந்திய கொடி, பாரத தேச கொடி இங்கே இருக்கு. இன்னைக்கு இல்லை, 35 வருஷமாக அது அங்கே இருக்கு. அப்போ நான் பேசியவன் தேசிய நீரோட்டத்தில் இருக்க வேண்டியவன்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
ഒട്ടേറെ സൂപ്പർഹിറ്റ് സിനിമകളിൽ നായികയാണ് രാധിക. നേരത്തെ രാഷ്ട്രീയത്തിലെത്തിയെങ്കിലും കന്നി മത്സരത്തിൽ ഹിറ്റാകുമെന്ന പ്രതീക്ഷയിലാണ് BJP സ്ഥാനാർത്ഥിയായി വിരുതുനഗറിൽ മത്സരിക്കുന്നത്. ധൈര്യം പകർന്ന ഭർത്താവ് Sarathkumar ഒപ്പമുണ്ട്. വിജയം അത് സംഭവിക്കും. സിനിമയിൽ ഞാൻ രജനികാന്തിനൊപ്പം അഭിനയിച്ചപ്പോഴും മറ്റു നായകർക്കൊപ്പം അഭിനയിച്ചപ്പോഴും വിജയങ്ങളുണ്ടായി. എന്നാൽ ജീവിതത്തിൽ അങ്ങനെയല്ല. വിരുതുനഗറിലെ BJP ജില്ലാ കമ്മിറ്റി ഓഫീസ് വളപ്പിൽ പാർട്ടി പഞ്ചായത്ത് കമ്മിറ്റി ഭാരവാഹികളുടെ യോഗത്തിൽ സംസാരിക്കുകയായിരുന്നു രാധിക ശരത്കുമാർ. നിറഞ്ഞ കയ്യടികളോടെ രാധികയുടെ വാക്കുകൾ ഏറ്റെടുക്കുകയാണ് ഭാരവാഹികൾ.
நான் ரெண்டு பிரதான கட்சியாக பார்த்துட்டேன். அவங்க எப்படி வேலை பார்க்குறாங்க, நீங்கள் எப்படி வேலை பார்க்குறீங்கன்னு இங்கேருந்து அது வரைக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா நீங்கள் பிரதமர் மோடி அப்படிங்கிறது அப்படியே கூர்மையாக அப்படியே நேர் பார்வையில் அவர் தான் தாமரை, கரெக்டா? அடுத்தது அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் அப்படின்னு எந்த ஒரு டீவியேஷன் இல்லாமல் நீங்கள் அப்படி பார்க்குறீங்க. நான் ஒரு புக்கில் படிச்சுட்டு இருந்தேன். நம்ம சக்ஸஸ் வந்து நாங்கள்லாம் பார்த்துட்டோம். என்ன எல்லாம் பெரிய வெற்றி படம், ரஜினிகாந்த் கூட நடிச்சிருக்கோம், அவர் கூட நடிச்சிருக்கோம், இந்த இவர் கூட நடிச்சிருக்கேன், சூரிய வம்சம் நடிச்சிருக்கேன், எல்லாம் பெரிய சக்ஸஸ். சக்ஸஸ்ங்கிறது நடந்துடும். சக்ஸஸ் எப்படியோ நடந்துடும். அது ஏதோ ஒன்று வந்து நமக்கு அந்த இடத்துல அப்படி திருப்பி கொண்டு போய் சக்ஸஸ் கொடுத்துரும். ஆனால் நம்ம வாழ்க்கையில் என்ன தெரியுமா சொல்லிக் பெருசாக கற்றுக்குறோம். எதுலேருந்து கற்றுக்குறோன்னா தோல்வியிலேருந்து கற்றுக்குறோம்.
വിരുദുനഗറിൽ BJP മൂന്നാം സ്ഥാനത്തേക്ക് പോകുമെന്ന തരത്തിൽ ചില മാധ്യമങ്ങളിൽ വാർത്ത വന്നിരുന്നു. തുടർന്നാണ് പഞ്ചായത്ത് കമ്മിറ്റി ഭാരവാഹികളുടെ യോഗം വിളിച്ചു ചേർത്തത്. ഭാരവാഹികളിലേക്ക് ഊർജ്ജം നിറയ്ക്കുകയാണ് ലക്ഷ്യം. ശരത്കുമാറിനെ എൻ നാട്ടാമേ എന്നാണ് രാധിക വിശേഷിപ്പിക്കുന്നത്. തമിഴ്നാട്ടിൽ വമ്പൻ ഹിറ്റുകളിലൊന്നാണ് Sarathkumar നായകനായ നാട്ടാമേ. ഫാക്ടറികളിൽ ജോലി ചെയ്യുന്ന സ്ത്രീകളെ ഞാൻ കണ്ടു. ഒരു വീട്ടമ്മയുടെ ഒരു കയ്യിൽ മലിനജലവും മറ്റേ കയ്യിൽ ചാരായവും കണ്ടു. മലിനജലമാണ് കുട്ടികൾ കുടിക്കുന്നതെന്നും ചാരായം ഭർത്താവ് കുടിച്ച് കുടുംബത്തെ നാശമാക്കുന്നുവെന്നും പറഞ്ഞു. എന്തു കഷ്ടമാണിത്. എല്ലാവരും പറയുന്നു ജയിക്കുമെന്ന്. ഞാൻ അതിനെപ്പറ്റി ചിന്തിക്കുന്നില്ല. ജയിക്കുന്നതിന് വേണ്ടി എല്ലാം ചെയ്യണം. തൊഴിൽ 100% ചെയ്യണം. ജയിക്കുന്നത് വരെ കുതിര ഓടും. ഫിനിഷിംഗ് ലൈൻ വരെ ഓടും.
வெற்றி ஜெயிக்கிறது இது எல்லாமே கிடையாது. ஆனால் ஜெயிக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. கரெக்ட்? ஜெயிக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. ஜெயிக்கிறதுக்கான எல்லா பணிகளும் நாங்கள் சார் தொழில் மட்டும் அப்படி சுத்தமாக நம்ம 100% கொடுக்கணும், எதுவாக இருந்தாலும் சார். அதே மாதிரி இதில் ஜெயிக்க அது மட்டும் குறிக்கோளாக வைக்கணும். ஜெயிச்சிட்டோன்னு சொன்னால் அதுக்கப்புறம் கொண்டாட்டம் வேற.
താരപോരാട്ടമാണ് വിരുദുനഗറിൽ നടക്കുന്നത്. അന്തരിച്ച നടൻ വിജയ്കാന്തിന്റെ മകൻ വിജയ് പ്രഭാകറാണ് ഇവിടെ നിന്നാണ് അണ്ണാ DMK നേതൃത്വം നൽകുന്ന മുന്നണിയിൽ മത്സരിക്കുന്നത്. കോൺഗ്രസിന്റെ സിറ്റിംഗ് സീറ്റായ ഇവിടെ DMK മുന്നണി സ്ഥാനാർത്ഥിയായി സിറ്റിംഗ് MP B Manickam Tagore മത്സരിക്കുന്നു.
400 இன்ட்டு 1860 போட்டிங்கன்னா 7 லட்சம் வாக்கு.
நீங்கள் அதில் 50% குறைச்சா கூட நீங்கள் 3 லட்சம் 4 லட்சம் வாக்குகள் நீங்கள் பெற்றுத்தர முடியும் என்ற அடிப்படை தான் பார்க்கணும்.
News desk Keralakaumudi.